Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான onepot rice தான். நம்ம டெய்லி சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற அரிசி ஒரு கப் எடுத்துருக்கேன். அதே கப்பில் அரை கப் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்துருக்கிறேன். ரெண்டையும் சேர்த்து நம்ம நல்லா கழுவிட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊற விட்டுறலாம். அரிசியும் பருப்பையும் ஒன்றாவே சேர்த்து ஊற வச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான சாதம், பருப்பு, அரிசி, கீரை எல்லாமே சேர்கிறதுனால. இப்போ ஒரு குக்கர் எடுத்து 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கிறேன். எண்ணெய் சூடு ஏறினதும் 1 ஸ்பூன் அளவுக்கு கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு வெடித்ததும் ஒரு 3 வத்தலை 2ஆக கிள்ளி போட்டுக்கலாம். லைட்டாக நம்ம வறுத்து விட்டுக்கலாம். இது கூட பெரிய வெங்காயம் ஒன்றை நீட்ட நீட்டமாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் ஆட் பண்ணி 2 பச்சை மிளகா கீறிட்டு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 10 பல் பூண்டு எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கிறேன். எண்ணெயிலேயே எல்லாம் கொஞ்ச நேரம் வதங்கணும். தக்காளி வெங்காயம் கொஞ்சம் மசிஞ்சு வந்த பிறகு க்ளீன் பண்ணி வச்சுருந்த முருங்கைக்கீரை ஒரு 2 கையளவுக்கு எடுத்துருக்கிறேன். அதையும் ஆட் பண்ணிவிட்டு முருங்கைக்கீரையை காம்பெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா கீரை மட்டும்தான் எடுத்துக்கணும். கீரை ஆட் பண்ணுறோம். இந்த முருங்கைக்கீரையில் நிறைய சத்து இருக்குது. நம்மளுடைய ஹெல்த்தில் உடல் அழகையும் கூட்டுறதுலாம் இருக்குது. முடி வளர்ச்சி, கண் பார்வை எல்லாத்துக்குமே இந்த முருங்கைக்கீரை ரொம்ப ரொம்ப நல்லது. ஆட் பண்ணிவிட்டு 1.5 கப் அளவுக்கு அரிசியும் துவரம் பருப்பும் இருக்கிறதுனால ஒரு 3 கப் அளவுக்கு நம்ம தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டு கொஞ்சம் தண்ணி கொதித்து வரட்டும். கொதித்த பிறகு நம்ம ஊற வச்சுருந்த அரிசி பருப்பை ஆட் பண்ணி விட்டுற வேண்டியதுதான். இந்த சாதத்தில் நிறையவே சத்து இருக்குது. இதயத்தை நல்லா ஆரோக்கியமாக வச்சுக்கிடும். இரத்த சோகையை குறைக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் இரத்தமும் சிறுநீரகமும் சுத்தமாகும். தேவையான அளவு உப்பும் போட்டுட்டு மஞ்சள் தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கிறேன். குழம்பு மசாலாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு மல்லித்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுற வேண்டியதுதான். சாதத்துக்கு சைடிஷே தேவைப்படாது, சும்மாவே சாப்பிட்றலாம் இந்த சாதத்தை. கொஞ்சமாக புளி கரைச்சி வச்சுருந்தேன், அந்த புளி தண்ணியும் ஆட் பண்ணிக்கலாம்.
முருங்கைக்காவை ஃபஸ்ட்டே போட்டுட்டா குழஞ்சிரும். அதனால் கொஞ்சம் கொதி வந்த பிறகு முருங்கைக்காவையும் ஆட் பண்ணிக்கிறேன். முருங்கைக்காலையும் ரொம்ப சத்து இருக்குது. இவ்வளோதான். இதுக்கு அடுத்தது குக்கரை மூடிட்டு ஒரு 3லேருந்து 4 விசில் விட்டுக்கலாம். நல்லா குலைவாக சாதம் வேணுன்னா 4 விசில் விட்டுக்கிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ சாதம் ரெடி ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பரான ஹெல்த்தியான முருங்கைக்கீரை முருங்கைக்காய் சாதம் ரெடி. சூப்பரான ஒரு lunchbox recipe. எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோக்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு உடனே வரும்.